Monisha, என்ன பண்ணுற?
நான் வந்து சாப்பாடு.
சாப்பாடு வைக்கிறியா? என்ன குழம்பு?
குழம்புலாம் காலைல. இப்போ ஹாய்ங்க எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? தோட்டத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயந்தரமாக தான் வந்தோம். இன்னையோட வெங்காயம் அறுவடை முடிஞ்சு சாப்பாடு வச்சாச்சு. காலையில் வச்ச குழம்பு இருக்குது, தட்டைப்பயிர் குழம்பு. தேங்காய் அறுத்து போட்டு வைக்கிறது நல்லாயிருக்கும். தேங்காய் முழுசு முழுசாகவே இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் அறுத்து போட்டு வச்சா நல்லாயிருக்கும். நீங்களாம் தேங்காய் அறுத்து போட்டு வைப்பீங்களான்னு சொல்லுங்கள். புளிக்குழம்புல தேங்காய் அறுத்து போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு சாப்பிடும் போது காமிக்கிறேன். பாப்பாவுக்கு பால் காய வச்சாச்சு. சாப்பாடு மட்டும் விசில் வந்துட்டா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. சரி பாய். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ரெண்டு குட்டீஸும் பாருங்க, ஆளை காணோம். பார்த்தீங்களா?
எங்கடா பாப்பா காணோம்?
நான் என்ன சொல்லியிருக்கேன்? நான் என்ன சொல்லியிருக்கேன்?
எங்கடா பாப்பாவை காணோம்?
பாயை எடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆ?
பாயை எடுத்து பொத்தி விளையாடுற வேலை தான். அதுல பாயே பிச்சு போச்சு ஒரு பாய். விழுந்துடாதீங்க, வாங்க வெளியே வா, வெளியே வா. ஹாய் சொல்லியிருக்காங்க எல்லாத்துக்கும். ஹாய் சொல்லுங்க. ஹாய். சாப்பிட்டீங்களா கேளுங்க. சரி பாய்ங்க. இவங்களை மேய்க்கிறதுக்குள்ளேயே மணி 11 மணி ஆயிடும். தங்கம், நீங்க எப்ப தூங்குவீங்க? எப்ப தூங்குவீங்க தங்கம்? அங்க அங்க பாரு, ஹாய் சொல்லு. பாய் பாய். நாங்க ஹாய் சொல்லல, பாய்ன்னு சொல்லிட்டோம். பாய். சரி சாப்பிடலாமா நம்ம? சரி.